கர்த்தருடைய வல்லமையில் பிரசன்னத்தினால் கர்த்தர் நிரப்புங்க. எல்லா தடைகளை இயேசுவின் நாமத்தினால் கர்த்தர் மாற்றுவீராக. தேவ ஆவியானுடைய வல்லமை இந்த நாளிலே வெளிப்படட்டும். கிருபையினாலும் இரக்கத்தினாலும் முடிசூட்டிக் கொள்ளுங்க. தேவ சமாதானம் இந்த நாளிலே வெளிப்படட்டும். நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார் சொன்ன வார்த்தையின் பிரகாரம் நன்மையினால் கர்த்தர் நீர் நிரப்பப் போகிற உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம். சகலத்தையும் பொறுப்பெடுத்து நடத்துங்க. ஆவியானுடைய வல்லமை இந்த நாளிலே வெளிப்படட்டும் ஆண்டவர். சகலத்தையும் கர்த்தருடைய மகிமையினால் நிரப்புங்க. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து பெரிய காசு இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அந்த நாளிலும் கூட தேவ சமூகத்திலே தேவனுடைய வார்த்தையை நேராக நாம் கடந்து போகலாம். கர்த்தருடைய வார்த்தைக்கு சில வாசனங்களை நாம் வாசித்து கடந்து போகலாம். சகரியாவின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரத்திலே பதினோராம் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும்போது, இடுக்கம் என்கிற சமுத்திரத்தை கடக்கையில் அவர் சமுத்திரத்தின் அலைகளை அடிப்பார். அப்பொழுது நதியின் ஆழங்கள் எல்லாம் வறண்டு போகும். அசிரியாவின் கா கர்வம் தாழ்த்தப்படும். எகிப்தின் கொடுங்கோல் விலகி போகும். நான் அவர்களை கர்த்தருக்குள் பலப்படுத்துவேன். அவர்கள் அவருடைய நாமத்தினாலே நடந்து கொள்வார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இந்த நாளிலே இந்த வார்த்தையை நாம் தியானிக்கும்படியாக இந்த வசனத்தை நாம் தியானிக்கும் பொழுது இந்த வசனத்தில் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தையை அற்புதமாய் ஒரு காணப்படுகிற ஒரு வார்த்தை உண்டு. அது என்னென்றால் சொல்லும் பொழுது, இடுக்கம் என்கிற சமுத்திரத்தை கடக்கையில். நாம் சில நேரங்களிலே நமக்கு அநேக சூழ்நிலைகள் நாம் யோசிக்கத்தக்கதான ஒரு சூழ்நிலை நமக்கு உண்டாகும். என்னவென்றால், நம்ம அநேக இடுக்கத்தின் நிமித்தம் சமுத்திரத்தை போன்ற காரியங்களிலே நாம் அநேக இடுக்கத்தின் நிமித்தம் அநேக சூழ்நிலைகள் நிமித்தம் நாம் கடக்க வேண்டிய சூழ்நிலை நமக்கு வரும்பொழுது நாம் அதிகமாய் பயந்து விடுகிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து அவர்கள் புறப்பட்டு வரும்பொழுது அவர்கள் ஏற்கனவே அதிகமான இறுக்கத்தின் நிமித்தம் அநேக நெருக்கத்தின் நிமித்தம் ஆண்டவரிடத்திலே முறையிட்டார்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அப்படி முறையிட்ட அந்த ஜனங்களை ஆண்டவர் மீண்டுமாய் அவர்களை ஒரு மோசே என்கிற ஒரு மனுஷனை அனுப்பி அவர்களை அந்த இடத்திலிருந்து அவர் விடுதலையாக்கி கொண்டு வருகிறார். அப்படி கொண்டு வரும்பொழுது அவர்களுக்கு முன்பாக அவர்கள் சமுத்திரத்தை பார்த்தபோது, செங்கடலை பார்த்தபோது அவர்களுக்குள்ளாய் ஒரு பெரிய பயமும் திகிலும் பிடித்தது. அவர்கள் உடனே அவர்கள் புலம்ப ஆரம்பிக்கிறார்கள். எங்களை அங்கே எகிப்தில் நாங்கள் சாக வேண்டிய ஆட்களை எங்களை இங்கே கொண்டு வந்து இப்படிப்பட்ட நிலைமையில் மாற்றிட்டீங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனையோடு கூட இருக்கும்போது தான் ஆண்டவர் அவர்களுக்காக அந்த சமுத்திரத்தை இரண்டாக பிளந்து அவர்களுக்கு வழியை விட்டார். இன்றைக்கு இந்த வசனத்தில் வாசிக்கும் போதும் சகரியா பத்தாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, இடுக்கம் என்கிற சமுத்திரத்தை கடக்கையில் அவர் சமுத்திரத்தின் அலைகளை அடிப்பார். ஹல்லேலூயா. அதை தான் சொல்றார். அவர் மோசேக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எப்படி ஒரு அற்புதத்தை செய்தாரோ அதே போல நம்முடைய ஜனங்களுக்கு கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். அவருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் செய்ய வல்லவராக இருக்கிறார். என்னன்னா, சமுத்திரம் பெருசாக அலை அடித்து அது அநேக காரியங்களை அப்படியே அது அது பயத்தை உண்டாக்கி அப்படி பயமுறுத்துகிற காரியங்களிலே தேவன் ஒரு விடுதலை கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். சமுத்திரத்தை என்ன பண்ணுவாராம்? அடிப்பார். அது என்ன பண்ணும்? வெட்டாந்தரையாய் மாறுகிறது என்று சொல்லி அப்பொழுது நதியின் ஆழங்கள் எல்லாம் வறண்டு போகும் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். நீங்கள் இன்றைக்கு அடிக்கடி நீங்கள் கேள்விப்பட்டு கொண்டே இருப்பீர்கள், நதியின் நதி கடல் எல்லாம் உள்வாங்கினது, இப்படி வறண்டு போயிருக்கிறது, இப்படி காய்ந்து போயிருக்கிறது என்று சொல்லி பல இடங்களிலே பல கேள்விகள் நீங்கள் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கலாம். இன்றைக்கு தேவனுடைய வருகைக்கு இதெல்லாம் அடையாளம். ஆனால் தேவ பிள்ளைகள் நாம் எதை குறித்து ஜாக்கிரதை அடையணும்னா, ஆண்டவர் எவ்வளவு பெரிய நெருக்கத்தையும் நமக்காக அவர் வறண்டு போகச் செய்கிறவர். அது பெரிய அலைகளாக இருக்கலாம், பெரிய கடல் போன்ற ஒரு சூழ்நிலைகளாக இருக்கலாம். அவர் எல்லாவற்றையும் மாற்ற சர்வ வல்லமையுள்ள தேவன் என்பதை உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இன்றைக்கு தேவ சமூகத்திலே நீங்கள் காத்திருந்து இந்த நாளிலே இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலே கடலை போன்ற பெரிய பெரிய நதி அலைக்கடத்து ஓடி வந்திருந்திருக்கலாம். பல ஆட்கள், பல குடும்பங்கள், பல நேரங்களிலே உங்களுக்கு விரோதமாய் பல சூழ்நிலைகள் எழும்பி வரலாம். ஆனால் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை அவர் வெளிப்படுத்துகிற ஒரு சூழ்நிலை வரும்பொழுது, தேவன் உங்களோடு கூட இருந்து உங்கள் கரம் பிடித்து நடத்துகிறார் என்பதை அவர் வெளிப்படுத்தும் பொழுது அந்த நதியும் அந்த காரியங்கள் எல்லாம் வறண்டு போகும். இப்படி வறண்டு போக செய்கிற தேவன் வல்லமை உள்ளவர் என்பதை உங்கள் வாழ்க்கையிலே தேவன் நிறைவேற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். இன்றைக்கு தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு வறண்டு போய் இருக்கிற எல்லா விதமான, அதாவது எவ்வளவு பெரிய அலைகள் அடித்து வந்திருந்தாலும் தேவன் இதெல்லாம் வறண்டு போக செய்து, அது மாத்திரமல்ல, அதில் சொல்லப்பட்டிருக்கு, அசிரியாவின் கர்வம் தாழ்த்தப்படும். ஹல்லேலூயா. அசிரியாவின் கர்வம் என்ன பண்ணுமா? அவனுக்கு ரொம்ப கர்வம், இந்த தண்ணீர் நிமித்தம், பல சூழ்நிலைகள் நிமித்தம், பல கர்வம் உள்ள ஒரு மனுஷனாக இருக்கிறவனை கர்த்தர் என்ன பண்றாரு? அவனுடைய கர்வத்தை கர்த்தர் தாழ்த்துறாங்க. இன்னைக்கு நிறைய நேரங்களில் அநேக ஆட்கள் இப்படி கர்வம் பிடிச்சி அலைஞ்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்குள்ள என்னன்னா, இதெல்லாம் எனக்கு நடக்காது, இது எனக்கு ச கர்த்தர் எனக்கு இப்படிப்பட்ட காரியங்களிலே நான் ஒரு பெரிய, நான் எனக்கு தான் இதெல்லாம் அப்படின்னு சில நேரங்களில் ரொம்ப கர்வமாக இருக்கிற ஆட்கள் இந்த இந்த எகிப்துக்கு எகிப்திலிருந்து துரத்தும் பொழுது எகிப்தினுடைய ராஜா அவன் அதிக கர்வமாக இருக்கிறான். அப்போ ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? அவனுடைய கர்வத்தை அவர் அழகாக சொல்கிறாரு, அவனுடைய கர்வம் தாழ்த்தப்படும், எகிப்தின் கொடுங்கோல் விலகி போகும். ஹல்லேலூயா. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எகிப்தினுடைய கொடுங்கோல் அது விலகி போகுமா? என்னன்னா, எப்படிப்பட்ட அடிமைத்தனம் உங்கள் வாழ்க்கையிலே காணப்பட்டாலும், எப்படிப்பட்ட சாபங்கள் உங்கள் வாழ்க்கையிலே காணப்பட்டாலும், உங்களை வாழ்க்கையிலே அது கொடுங்கோல் போல ஆட்சி செய்தாலும், இதெல்லாம் கர்த்தர் என்ன பண்ணுவார்? எகிப்தின் கொடுங்கோல் விலகி போகும். ஆமென். ஹல்லேலூயா. உங்களுடைய வாழ்க்கையிலே எல்லா கொடுங்கோலான எல்லா எகிப்தினுடைய தன்மைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே அது விலகி போய் தேவனுடைய ஆசீர்வாதத்திற்கு நேராய் கர்த்தர் உங்களை வழி நடத்த, தேவனுடைய நன்மைக்கு நேராய் கர்த்தர் உங்களை வழிநடத்த, தேவனுடைய ரட்சிப்புக்கு நேராய் உங்களை வழிநடத்த தேவன் சர்வ வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. எல்லா கொடுங்கோலும் எல்லா விதமான கர்வமும் இன்றைக்கு மாற்றப்பட்டு தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் ஒரு ஜெயத்தை கொடுத்து அற்புதமாய் தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தர் நடத்த அவர் சர்வ வல்லமை உள்ளவர். நான் அவர்களை கர்த்தருக்குள் பலப்படுத்தி, பனிரெண்டாம் அதி பனிரெண்டாம் வசனம், சகரியா பத்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம், நான் அவர்களை கர்த்தருக்குள் பலப்படுத்துவேன், அவர்கள் அவருடைய நாமத்தினால் நடந்து கொள்வார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் அவர்களை கர்த்தருக்குள் பலப்படுத்துவேன் என்று சொல்லி, இந்த உலகத்தில் நம்ம அடிக்கடி நம்முடைய வாழ்க்கையில் யாரை குறித்து மேன்மை பாராட்ட முடியாத ஒரு சூழ்நிலை, யாரை குறித்து யாரை யாரா குறித்து இவங்க தான் எனக்கு எல்லாம் உதவியும் செஞ்சாங்க அப்படின்னா அடுத்த நாளே அவங்க உபத்திரவமாக மாறிடுவாங்க. ஆனால் நமக்கு தைரியமாக சொல்கிறதுக்கு ஒருத்தர் உண்டுன்னா அது நம்முடைய தேவன் ஒருவர் மாத்திரம்தான். அவருடைய அவரை மாத்திரம்தான் நம்ம பெருமைப்படுத்த முடியும், அவரை மாத்திரம்தான் நம்ம உயர்த்த முடியும். நம்ம கர்த்தருக்குள் நம்ம என்ன பண்ணுறாரு, அவர் என்ன பண்ணுறார், அவர்களை கர்த்தருக்குள் பலப்படுத்துவேன், அவர்கள் அவருடைய நாமத்தினால் நடந்து கொள்வார்கள். நம்மளை கர்த்தர் என்ன பண்ணுறாரு, அவருக்குள்ளே பலப்படுத்தி அவருடைய நாமத்தினால் நடந்து கொள்ளும்படியாக, அவருடைய நாமத்தை பற்றி கொண்டு நாம் நடக்கும்படியாக அவர் நமக்கு ஒரு பெரிய கிருபையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார், ஒரு பெரிய ரட்சிப்பை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இந்த நாளிலும் நாம் ஜெபிக்கும்படியாய் நாம் கடந்து வர போகிறோம். கர்த்தர் இது வரைக்கும் நம்மை அவர் எப்படி பலப்படுத்தினாரோ அதே இதே போல நம்மை இன்னும் அதிகமாய் கர்த்தர் பலப்படுத்த அவர் வல்லவராயிருக்கிறார். நம்மை கர்த்தருக்குள் பலப்படுத்தி அவர் நம்மை ஆளுகை செய்கிற தேவன், அவர் நம்மை ரட்சிப்பு ரட்சித்து நடத்துகிற தேவன், அவர் விடுதலை கொடுத்து அற்புதமாய் நடத்துகிற தேவன். அவர் இன்றைக்கு ஒரு விடுதலையை கொடுத்து நீங்கள் எந்தெந்த காரியங்களிலே அடிமைப்பட்டு போயிருக்கிறீர்களோ, எந்தெந்த காரியங்களிலே இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே அநேக கர்வங்களோடு கூட இருக்கிற ஜனங்கள் மத்தியிலே மீண்டுமாய் கர்த்தர் உங்களை எழுப்ப அவர் வல்லவராய் இருக்கிறார். எல்லா கர்வத்தையும் உங்களுக்கு முன்பாக நின்று கொண்டிருக்கிற கர்வத்தையெல்லாம் கர்த்தர் அடக்கி எல்லா எகிப்தினுடைய எல்லா அடிமைத்தனத்தையும் எகிப்தினுடைய எல்லா காரியங்களையும் செங்கோலையும் கர்த்தர் விலக்கி போட அவர் வல்லவராயிருக்கிறார். இன்றைக்கு தேவ பிள்ளைகளுக்கு தேவன் அவருடைய பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய அற்புதத்தை அவர் செய்து எல்லா எகிப்தினுடைய நிந்தையை உங்களிடத்திலிருந்து எடுத்து போட அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்பதை, உங்கள் கர்த்தருக்குள் நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை அவர் வெளிப்படுத்த, தேவனுடைய பிள்ளைகளாய் நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை வெளிப்படுத்த அவர் வல்லவராக இருக்கிறார். அவங்க யாராவது உங்களுக்கு விரோதமாக எழும்பும் போது, எந்த சூழ்நிலை உங்களுக்கு விரோதமாக செயல்படும் பொழுதும் அவர்கள் என்ன பண்ணுவாங்க, உங்கள் இடத்துல வந்து சொல்லுவாங்க, உங்க கூட கர்த்தர் இருக்கிறார். இன்னைக்கு நிறைய பேருடைய வார்த்தை அநேக நினைக்கிறது, என் கூட கர்த்தர் இருக்கிறாரான்னு தெரியல, அப்படி இருந்திருந்தா இந்த காரியங்கள்லாம் ஏன் எனக்கு நேரிடணும், இப்படி அநேக கேள்விகளோடு இருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்க கூட இருக்கிறனால தான் இது வரைக்கும் நம்மளை கர்த்தர் இது வரைக்கும் பலப்படுத்தி சுகப்படுத்தி தேவனுடைய கிருபையை கொடுத்து ரட்சிப்பை கொடுத்து அவர் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். இது நம்ம உணர ஆரம்பிக்கும் போது தான், அவர் நம்ம கொடுத்திருக்கிற ஜீவனை நம்ம புரிந்து கொள்ள ஆரம்பிக்கும் போது தான் இந்த காரியங்களிலே நமக்கு ஒரு ஜெயம் கிடைக்கும், அற்புதம் நடக்கும். தேவன் அதிசயமாய் நம்மை நடத்தி அவர் வழிநடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். இந்த நேரத்திலே கர்த்தருடைய சமூகத்திலே நாம் தொடர்ந்து ஜெபிக்கும்படியாக, கர்த்தருடைய சமூகத்திலே விண்ணப்பங்களுக்காக கர்த்தருடைய சமூகத்தில் நாம் விண்ணப்பங்களை ஏறெடுக்கும்படியாக நாம் கடந்து போக போகிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து வழிநடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். ஜெபிக்கும்படியாய் நீங்கள் காத்திருக்கிறவர்கள் இந்த நாளிலும் ஸ்க்ரீனில் காணப்படுகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணும்போது நம்ம தொடர்ந்து ஜெபிக்கலாம். Seven double six seven three one six three one six என்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணும்போது தொடர்ந்து நீங்கள் ஜெபிக்கும்படியாக கர்த்தர் சொல்லுகிற விண்ணப்பங்களுக்கு நீங்கள் ஜெபித்து கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமைப்படுத்தும்படியாக. நான் அடிக்கடி சொல்கிறது தான், நாம் மற்றவர்களுக்காக ஜெபிக்கும்போது நமக்கான வேண்டுதலை கர்த்தர் கேட்டருளுகிறவராக இருக்கிறார். எப்படி யோபு தன்னுடைய சகோதரர்களுக்காக, தன்னுடைய உறவினர்களுக்காக, தன்னுடைய நண்பர்களுக்காக ஜெபித்தாரோ அப்படியே கர்த்தர் நம்மையும் ஜெபிக்கும்படியாக எழுப்பி இருக்கிறார். அப்படி நம்ம ஜெபிக்கும்பொழுது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார், வழிநடத்துவார். தொடர்ந்து இப்போ எதுவும் நம்ம மத்தியில் ஒரு காலர் வந்திருக்காங்க. நம்ம தொடர்ந்து ஜெபிக்கும்படியாக அவர்களிடத்தில் நம்ம நம்ம அவங்களோட கூட பேசலாம். Praise Lord.
Praise லார்ட்பா.
Praise லார்ட்மா. Praise Lord. எப்படி இருக்கீங்க?
ஆண்டவருடைய கிருபை இருக்கப்பா.